மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். உடல்நலக்குறைவால் உயிரிழந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடல் தேசிய கொடி போர்த்தப்பட்டு டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரது உடலுக்கு மலர் வளையம் வைத்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். இதேபோன்று பிரதமர் மோடி, முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டோரும் இறுதி அஞ்சலி செலுத்தினர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மூத்த தலைவர் சோனியா காந்தி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோரும் மன்மோகன் சிங் உடலுக்கு மரியாதை செலுத்தினர். தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைக்க வழிவகை செய்தவர் மறைந்த பிரதமர் மன்மோகன் சிங் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். டெல்லி சென்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மன்மோகன் சிங்கிற்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். அப்போது திமுக எம்பிக்கள் கனிமொழி, டி ஆர் பாலு, திருச்சி சிவா ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழ்நாட்டிற்கு பல திட்டங்களை மன்மோகன் சிங் கொண்டு வந்ததாக கூறினார்.
வேலை திட்டம் என்கிற ஒரு புரட்சிகரமான திட்டத்தை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியவர் திரு மன்மோகன் சிங் அவர்கள். எல்லாவற்றையும் தாண்டி தமிழர்களுடைய கனவாக இருந்திருந்து நூறாண்டு காலமாக கனவாக இருந்து வந்த செம்மொழியை அன்னை சோனியா காந்தியினுடைய துணையோடு அவர் அந்த செம்மொழி என்கிற திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி தந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். தலைவர் கலைஞரோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு நட்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒருவராக இருந்தவர். அவர் மறைந்து விட்டார் என்பது வேதனைக்குரிய ஒன்று. இன்னைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் அவர் தான். கடல் நீரை குடிநீர் திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம்னா அதுக்கு காரணம் அவர் தான். அதேபோல் சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வருவதற்கு அவர் தான் காரணமாக இருந்தார்.
மாநிலங்களவை எம்பியும் பாமக தலைவருமான அன்புமணி நேரில் சென்று மரியாதை செலுத்தினார்.
மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக ஐந்தாண்டு காலம் அவர் தலைமையிலே பணியாற்றினேன். ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை. அப்பொழுது அவருடைய வயது எழுபத்தி ரெண்டு, என்னுடைய வயது முப்பத்தி ஐந்து. ஆனாலும் என்னை மற்ற மூத்த அமைச்சர்களை எவ்வளவு மரியாதை கொடுக்கிறார்களோ அந்த மரியாதை எனக்கும் அவர் கொடுத்தார். அது மட்டுமல்ல, முக்கியமாக அனைத்து சுதந்திரம் கொடுத்தார் செயல்படுவதற்கு. You do what you want for the country அப்படின்னு சொல்லிட்டார்.
கொட்டும் மழையிலும் ஏராளமான தலைவர்கள் மன்மோகன் சிங்கிற்கு இறுதி மரியாதை செலுத்தி வருகின்றனர். மன்மோகன் சிங் மறைவை அடுத்து ஏழு நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்தது. அதற்கேற்ப தமிழ்நாட்டில் உள்ள அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு காங்கிரஸ் தலைமையகத்தில் இருந்து மன்மோகன் சிங் உடல் இறுதி ஊர்வலமாக கொண்டு செல்லப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முழுவதும் மன்மோகன் சிங் உடல் அவரது இல்லத்தில் வைக்கப்படும் என்றும் நாளை காலை எட்டு மணிக்கு காங்கிரஸ் தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நாளை காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை காங்கிரஸ் கட்சியினர் இறுதி மரியாதை செலுத்துவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மன்மோகன் சிங் ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்ததாக புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
பத்தாண்டு காலம் இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்து இந்திய பொருளாதாரம் உலக அரங்கிலே பதினோரு புள்ளி சதவீதம் அது ஒரு வளர்ச்சியை பெற்றது டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியிலே தான். அவருடைய ஆட்சியிலே வியாபாரிகள், தொழிலாளிகள், விவசாயிகள், மகளிர், இளைஞர்கள், அனைத்து தரப்பு மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலம்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இறப்பிற்கு நடிகர் ரஜினிகாந்த் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
ஒரு அற்புதமான மனிதர், a great financial reformer, பெரிய ஸ்டேட்ஸ்மேன். அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
தாராளமயமாக்கல் தொடங்கி நூறு நாள் வேலை திட்டம் வரை இந்தியாவின் பொருளாதாரத்தை செப்பனிட்டவர் மன்மோகன் சிங். நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்திய நாணய நாயகன் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
பொருளாதார பேராசிரியராக தனது பணியை தொடங்கிய மன்மோகன் சிங் பிரதமராக உயர்ந்து நாட்டின் பொருளாதாரத்தையும் உயர்த்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு மத்திய நிதியமைச்சகத்தின் பொருளாதார ஆலோசகராக நியமிக்கப்பட்ட மன்மோகன் சிங் தனது ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளால் நிதி அமைச்சக செயலாளராக பதவி உயர்வு பெற்றார். அதன் நீட்சியாக மத்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் பதவி மன்மோகன் சிங்கை தேடி வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு வரை ஆர்பிஐ ஆளுநராக இருந்த அவர் ஆர்பிஐ சட்டத்தில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்தார். மன்மோகன் சிங் கொண்டு வந்த வங்கிகள் சட்டத்திருத்த சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று அமலுக்கு வந்த பிறகே வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் நாமினிகளை குறிப்பிடும் முறை செயல்பாட்டிற்கு வந்தது.
ரிசர்வ் வங்கிக்கு கூடுதல் அதிகாரம் பெற்று தந்த மன்மோகன் சிங் அதிகாரப்பூர்வமற்ற அமைப்புகள் சேமிப்பு என்ற பெயரில் பொதுமக்களிடம் நிதி திரட்டுவதை தடுத்தார். அதன் பிறகு திட்டக்குழுவின் துணைத் தலைவர், பல்கலைக்கழக மானியக்குழு தலைவர் என அரசியல் சாராத அமைப்புகளில் செயலாற்றி வந்த மன்மோகன் சிங்கை முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் அரசியல் வட்டத்திற்குள் அழைத்து வந்தார். நாட்டின் பொருளாதாரம் திக்கற்ற திசையில் தவித்த போது நிதி அமைச்சராக பொறுப்பேற்ற மன்மோகன் சிங் கலங்கரை விளக்கமாக செயல்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு அதிரடியாக அவர் கொண்டு வந்த தாராளமயம் இந்தியாவின் பொருளாதார கதவை உலகிற்கு திறந்தது. முக்கிய துறைகளில் அந்நிய முதலீட்டுக்கு அனுமதி, வெளிநாட்டு வர்த்தக தடைகளை நீக்குதல் என அடுத்தடுத்து மாற்றங்களை புகுத்தி இந்தியாவின் பொருளாதாரத்தை சரிவின் பாதையிலிருந்து வேகமாக மீட்டார். இவற்றின் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் நூற்று இருபத்தேழு கோடி ரூபாயாக இருந்த அந்நிய முதலீடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் சுமார் முன்னூற்று நாற்பது கோடி ரூபாயாக அதிகரித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் பதினாறு விழுக்காடாக இருந்த பணவீக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் ஒன்பது விழுக்காடாக குறைந்தது. லட்சக்கணக்கான இந்திய இளைஞர்கள் இன்று ஐடி துறையில் கோலோச்சுவதற்கும் விதை போட்டவர் மன்மோகன் சிங் என்றே கூறலாம். பங்குச்சந்தை ஒழுங்குமுறை ஆணையமான செபிக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து கிட்டியதும் மன்மோகன் சிங் நிதியமைச்சராக இருந்த காலகட்டத்தில்தான். அமைதியான புன்முறுவலுடன் நிதியமைச்சராக தனி முத்திரை பதித்த மன்மோகன் சிங்கிற்கு பிரதமர் பதவி தேடி வந்தது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நாட்டின் பிரதமராக பதவியேற்ற மன்மோகன் சிங் பொருளாதாரம் சார்ந்த தனது சீர்திருத்த பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டார். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அம்சம் நூறு நாள் வேலை திட்டம். பொருளாதார தாராளமயமாக்கல் மூலம் வெளியுறவு கொள்கையை சீர்திருத்திய மன்மோகன் சிங் நூறு நாள் வேலை திட்டம் மூலம் உள்நாட்டு வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தினார். இதன் பயனாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதியாண்டில் நாடு முழுவதும் நூறு நாள் வேலை திட்டத்தில் சுமார் எட்டு கோடி பேர் பயனடைந்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மூன்று கோடி விவசாயிகளின் எழுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் கடன்களை தள்ளுபடி செய்த மன்மோகன் சிங் கல்வி கடன் தள்ளுபடி என அடுத்தடுத்து சாமானியர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டார். மன்மோகன் சிங்கின் தொலைநோக்கு பார்வையும் மேற்கொண்ட சீர்திருத்தங்களுமே இரண்டாயிரத்து எட்டின் போது உலகை ஆட்டி படைத்த பொருளாதார பெருமந்தத்தில் இருந்து இந்தியாவை காப்பாற்றியது. தன் மீது ஆயிரம் விமர்சனம் வைத்தாலும் வரலாறு தன் மீது கருணை காட்டும் என்று அவர் கூறிய வாசகம் தற்போது மிகையாகவில்லை.